என்னை குனிந்து பார், உன்னை தலைநிமிர்ந்து நடக்க வைக்கிறேன் என்றது புத்தகம். கல்வின்றது எப்பயுமே அத்தியாவசியமான பொருள் தானேங்க. எவ்வளோதான் கேஷ் நம்ம கையில கொடுத்தாலுமே கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம். அப்படிப்பட்ட கல்வியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம நட்சத்திர கணக்குல பேச போறோம். வித் மீ வஜ்ரா சாய். வணக்கம் ஹெலன்ஜி மேம்.
வணக்கம் வஜ்ரா.
இன்னைக்கு என்ன கொஷின்ஸ்னா மேம், டென்த்து முடிச்சிருக்காங்க அண்ட் டுவெல்த் பப்ளிக் எல்லாருமே முடிச்சுட்டு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. டென்த்து முடிச்சவங்க அடுத்தது என்ன குரூப் நம்ம எடுக்கலாம், எது நமக்கு செட் ஆகும் அப்படின்றதுல ரொம்பவே வந்து தெளிவே இல்லாமல் இருக்காங்க. இதுக்கான சஜஷன் நம்ம அஸ்ட்ராலஜியில் சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பா சொல்ல முடியும் வஜ்ரா. ஸோ என்ன டென்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து அவங்களோட ஃப்யூச்சர் மைண்ட் பண்ணி அவங்களுடைய கிரகாஸ் மீன்ஸ் தசா புத்தியை இது பண்ணிட்டு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். கண்டிப்பா முடியும்.
ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டென்த் ஸ்டாண்டர்டை பற்றி பார்க்கலாம் மேம்.
ம்.
இப்போ டென்த்து பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸ் இருக்குது, பிஸ்னஸ் மேக்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, அக்கௌண்டன்சி இருக்குது. என்னென்ன ராசிப்படியா இல்லை புதன் கிரகாஸ் அதுபடி நம்ம வந்துட்டு பார்க்கணுன்னா எப்படி என்னென்ன குரூப் யார் யாருக்கு செட் ஆகும் மேம்?
ம். கண்டிப்பா. ஆக்சுவலா ராசி வந்து தேவை தான். பட் ராசிய விட படிப்புக்கு வந்து கிரகம் தான் தேவை.
ஓகே
ஸோ கிரகம் சொல்றத விட கல்வி அப்படின்னு சொன்னாவே ஃபோர்த் பிளேஸ் தான் நம்ம எடுத்துப்போம். ஃபோர்த்து, நைன்த்து அண்ட் டென்த்து கனெக்டடா இருக்கணும். காரணம் என்னன்னா நாலாவது இடம் வந்து அ நம்மளுக்கு ஆரம்ப கல்வி, அதாவது ஆரம்ப கல்வினா டென்த் ஸ்டாண்டர்டுக்கு மேல இருக்காது. ஆரம்ப கல்வினா செகண்ட் செகண்ட் பிளேஸ் நம்ம எடுத்துக்கணும். அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா டென்த் வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே ஈவனாக தான் எல்லாருமே எடுத்திருப்போம். அதாவது Tamil, இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படின்றது தான் எடுத்துப்போம். ஸோ நீங்கள் வந்து டென்த்துக்கு அப்புறம் தான் நம்ம சேஞ்சஸ் இருக்கு. ஸோ சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா நம்ம என்ன குரூப் எடுக்கலாம், அதாவது நம்ம ஃப்யூச்சரை மைண்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த டென்த்தை எடுப்போம். ஸோ டென்த்தில் வந்துட்டு சப்போஸ் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணுன்றவங்க வந்து புதன் கிரகம் நம்ம ஹாரோஸ்கோப்பில் வந்து நாலாவது இடத்துல ஒன்பதாவது இடத்துல இருந்தால், உச்சமாக இருந்தால் தைரியமாக எடுக்கலாம். ஸோ இன்ஜினியரிங்கும் படிக்கணும்னா செவ்வாயோட பாதிப்புகள், செவ்வாயோட பவர் வேணும்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம், செவ்வாயோட ஆதிக்கம் இதெல்லாம் இருக்கும்போது அவங்க வந்து இந்த ரிலேட்டடான படிப்பை எடுக்க முடியும். அதாவது சயின்ஸு, மேக்ஸு, இது சார் மெயினாக வந்துட்டு மேக்ஸ் சப்ஜெக்டை எடுக்கலாம்.
ஓகே
அது மாதிரி அதே வந்து டாக்டர் படிக்கணும், மெடிக்கல் சம்மந்தமான படிக்கணும், இல்லை ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக ராகு கேது அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருந்தால் அவங்க வந்து என்ன படிப்பு படிக்கலாம் மீன்ஸ் அதாவது பியூர் சயின்ஸ் எடுக்கலாம். கேதுவும் ராகுவும் ரொம்ப நல்லா இருந்தால் நல்ல சயின்ஸ், பியூர் சயின்ஸ் எடுத்து படித்தா கூட அவங்களால ரொம்ப நல்லா வர முடியும். So accounts, business math, Business maths and computer science இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம தேவைப்படுறது வந்து புதனுடைய பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. புதன், செவ்வாய், சூரியன் இதனோட பவர் ஜாஸ்தி வேணும். அதே வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னாலும் மீன்ஸ் அதாவது இதே சப்ஜெக்ட்டுக்கு வேணும்னாலும் அவனுக்கு வந்து செவ்வாயோட பவர் வேணும். அதே மருத்துவம் படிக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், எனி சப்ஜெக்ட் அதுக்கெல்லாம் வந்து ராகு கேதுவோடைய பவர் வந்து இருந்ததுன்னா நம்ம வந்து படிக்க முடியும்.
ஆக்சுவலி ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மேம், இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்களுக்கு இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஃபியூச்சருக்கான ப்ரெடிக்ஷனே இதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ அவங்க என்ன கோர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நிற்கிது.
ம்.
ஸோ அதனால இப்போ மெடிக்கல் எடுக்கணும் அப்படின்னா இந்த புதன் அப்புறம் சூரியன் இதெல்லாம் வந்து எந்தெந்த கட்டத்தில் இருக்கணும், எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் வரும்னு சொல்லுங்கள் மேம்.
ஆ ஆக்சுவலா மெடிக்கல் எடுக்கணும்னா நம்ம வந்து டென்த்துக்கு மேலே வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து பியூர் சயின்ஸ் எடுத்து தான் ஆகணும். ஸோ பியூர் சயின்ஸ் எடுக்கணும் அப்படின்னும் போது மெடிக்கல் படிக்கிறவங்க அவங்களுக்கு அந்த ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு இருக்கவங்க வந்து கேதுவுடைய பவர் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நைன்த்து டென்த்து ஃபோர்த்து பிளேஸில் கேது வந்து ரொம்ப பவராகவும், கூட வந்து சூரியனோ செவ்வாவோ இல்லைன்னா சனி பகவான் யார் இருக்காங்களோ அந்த பொறுத்து அவங்களுடைய படிப்பு வந்து இந்த பியூர் சயின்ஸ் வந்து எடுக்கலாம்.
ஓகே ஓகே. இதே அக்கௌண்டன்சி எடுக்கணும் அண்ட் சிஏ படிக்கணும், ஃப்யூச்சரில் நம்ம ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அக்கௌண்டன்சிக்கு என்ன மாதிரி ஒரு திங் இருக்கணும் மேம்?
அக்கௌண்டன்சிக்கு வந்து கண்டிப்பா வந்து புதனோட ஆதிக்கம் ரொம்ப தேவை. புதன் தான் கணக்குனாவே புதன் தான். அதை தவிர வேற எதுவுமே வழியே கிடையாது. ஸோ அப்போ வந்து புதனுடைய பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்தாலும் புதன் வந்து சூரியனோட சேரும்போது அக்கௌண்டன்சி எடுக்கலாம். சிஏ பண்றவங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தா புதனும் சூரியனும் சேர்ந்தா அதுக்கு வந்து புத ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. அது எட்டாவது இடத்துல இருந்தா கூட அவங்களுக்கு வேலை செய்யும். அதுவும் வந்து மேஷமா இருந்தது, நாலாவது இடமா இருந்தது, புதனுடைய வீடு கன்னியா இருந்தோ இல்லைன்னா மிதுனமா இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த புத ஆதித்ய யோகம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்போ வந்து அவங்க அக்கௌண்டன்சி எடுக்கலாம், சிஏ படிக்கிற மாதிரி.
ஓகே மேம், இப்போ டென்த் முடிச்சவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க. சப்போஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கணும், நான் வந்துட்டு பிகாம் அந்த மாதிரி பிஎஸ்சி அது மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி?
ம். ஆ இவங்களுக்கு வந்து ராகு அண்ட் புதன் இருந்ததுன்னா, ஏன்னா புதன் வந்து நவீன கல்வி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அஃப்கோர்ஸ் நம்ம எப்படியுமே இருந்தாலுமே நவீன கல்வி தான் சொல்லுவோம். ஸோ ராகுவும் புதனும் நல்லா இருந்ததுன்னா, அதாவது fourth place, ninth place, tenth பிளேஸில், லெவன்த்தில் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். அவங்க நிச்சயமாக வந்து படிக்க முடியும்.
ஓகே மேம், பிஸ்னஸ் மேக்ஸ் எடுக்கணும், பிஸ்னஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு கால்குலேட்டரே தேவையில்லை, மேக்ஸில் நான் அவ்வளோ சூப்பராக பண்ணுவேன், பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் என்ன மாதிரி மேம் புதன் ராகு இதெல்லாம் என்னென்ன பிளேஸில் இருந்தால் அவங்க பிஸ்னஸ் மேக்ஸ் குரூப் எடுத்தால் நல்லாயிருக்கும்?
மேக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போதே கண்டிப்பாக புதன் தான் நமக்கு ரொம்ப தேவை இருக்குது. பிஸ்னஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் வருது இல்லையா? ஸோ அப்போ வந்து சூரியனோட ஆதிக்கமும் நமக்கு ரொம்ப டாப்பாக இருக்கணும். சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கலாம், இல்லைனா மேஷத்தில் இருக்கலாம், இல்லைனா ஃபோர்த்து பிளேஸில் இருக்கலாம், நைன்த்து பிளேஸில் இருக்கலாம், இல்லை லக்னத்தில் இருக்கலாம், புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கலாம். ஸோ இவங்க வந்துட்டு அவங்களுடைய உயர்கல்வி வந்துட்டு நீங்கள் நீங்கள் கேட்குற மாதிரி வச்சு அவங்க வந்து இந்த சப்ஜெக்ட்ஸை வந்து எடுத்து படிக்கலாம்.
ஆக்சுவலி இப்போல்லாம் இன்ஜினியரிங்னாலே எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு தான் அந்த கோர்ஸ் எடுக்கிறாங்க.
ம்.
அதையும் மீறி இல்லை இன்ஜினியரிங்கில் நிறைய செக்டர் இருக்குது, நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, நாங்கள் அதில் பண்ணுறோம், எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அவ அந்த மாதிரி ஒரு பீப்புளுக்கு வந்துட்டு எந்த மாதிரிலாம் வந்துட்டு ஜாதகத்தில் பொருத்தம் இருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க மேம்?
ஆக்சுவலா அந்த இன்ஜினியரிங் படிக்கிறவங்க வந்து அ நான் இன்ஜினியரிங் படிக்கணும். ஆனா எனக்கு வந்து அ மேக்ஸ் வேணும், சயின்ஸ் வேணும். ஸோ மேக்ஸும் சயின்ஸும் சேர்ந்து இருக்கும்போது தான் எல்லா வித இன்ஜினியரிங்கும் படிக்க முடியும். அதாவது கெமிக்கல் இன்ஜினியரிங் இருக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கும்.
மெக்கானிக்
So so maths and science pure இப்போ அது மாதிரியே நமக்கு கோர்சஸ் இருக்குல்ல. ஸோ அந்த கோர்ஸ் எடுத்து எடுக்கும்போது லெவன்த், டுவெல்த்தில் அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயின் சப்ஜெக்ட் வந்து டுவெல்த்துக்கு மேலே பார்த்துக்கலாம்.
டென்த் எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே என்ன மாதிரி குரூப் எடுக்கலான்றதுல ரொம்பவே தெளிவாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்டை பற்றி பார்க்கலாம் மேம். இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கவங்க வந்துட்டு ஆப்வியஸாக அவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டு நிறைய கோர்சஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்ஜினியரிங் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெக்கானிக்கல் இருக்குது அண்ட் இன்னுமே நிறையாவே இருக்குது அதில்.
ம்.
ஸோ அதில் என்னென்ன பார்ட்டெல்லாம் வந்துட்டு எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கலாம்னு சொல்கிறீங்க?
ம். ஆக்சுவலா இன்ஜினியரிங்ல வந்து நீங்க சொல்ற மாரி நெறைய இருக்கு வஜ்ரா. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு, சிவில் இருக்கு அது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்குது, மெ கெமிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. ஸோ நான் எல்லாமே இருக்கு. ஸோ என்ன சப்ஜெக்ட் அவங்க எடுக்கலாம், ஒருத்தர் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பா முதல்ல வந்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் போலாம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து அஃப்கோர்ஸ் ராகு அண்ட் புதன் காம்பினேஷன்ஸ் நைன்த்து பிளேஸில் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா நைன்த்து டென்த்து, அதாவது அவங்க அது தொடர்புடைய வேலை செய்வாங்களா அப்படின்றது இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு பிஇ முடிச்சுட்டு இல்லைன்னா பிடெக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எம்டெக்கோ இல்லை ஹையர் கோர்சஸ், அது ரெண்டு கிரகாஸ் இருந்ததுன்னா Double டிகிரி முடிச்சிடுவாங்க. அதாவது பிடெக் முடிப்பாங்க, எம்டெக் முடிப்பாங்க, இல்லைன்னா பிஎஸ்சி முடிப்பாங்க, எம்எஸ்சி முடிப்பாங்க. இது வந்து இன்ஜினியரிங் மாத்திரம் கிடையாது, பிஎஸ்சி கூட எடுத்துக்கலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸு. ஸோ இந்த கம் சயின்ஸ்க்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து முக்கியமாக வந்து புதன் அண்டு ராகுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் எடுக்க முடியும்.
இப்போ மோஸ்ட்லி சிவில் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா மேம், பொண்ணுங்க நிறைய படிக்க வேணாம், சிவில் இன்ஜினியரிங் தேவையில்லை, பசங்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் பொண்ணுங்களும் நிறைய பேர் வந்து சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ இந்த சிவில் இன்ஜினியரிங் வந்துட்டு என்ன மாதிரி கேட்டகரியில் இருந்தால் பண்ணலாம்னு சொல்லுங்கள் மேம்.
ஆக்சுவலாக சிவில் அப்படின்னு சொல்லும் போதே செவ்வாயோடைய ஆதிக்கம் ரொம்ப வேணும். செவ்வாய், புதன், சூரியன் இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் சிவில் பண்ண முடியும். மீன்ஸ் சிவில் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா, கிரியேட்டிவ்னஸ் வேணும். ஸோ அதுக்காக சந்திரனுடைய ஆதிக்கமும் நமக்கு கண்டிப்பாக வேணும். பெண்கள் வந்து சிவில் படிக்கக்கூடாதுன்னு இல்லை, பிஆர்க் எம்ஆர்க் இருக்குல்ல, பிஆர்க் படிக்கிறவங்க வந்து டிராயிங் தானே, அதுவுமே சிவிலோட சம்மந்தப்பட்டது தானே. ஸோ நம்ம வந்து இன் முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ எல்லாத்துக்குமே ஸ்டடீஸ் இருக்கு, எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கும். ஸோ அதனால் வந்து இதுக்குமே வந்து என்னென்ன கிரகாஸ் மெயினாக செவ்வாயோடைய பவர், புதனோட பவர் ரொம்ப ஜாஸ்தி, அண்ட் சந்திரன் சூரியன் இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்போது அவங்க வந்து சிவில் இன்ஜினியரிங் இது வந்து நைன்த்து பிளேஸோடையும் டென்த்து பிளேஸோடையும் கனெக்ட் ஆயிருக்கணும். ஸோ ஏன் நைன்த் அண்ட் டென்த்துனா, நைன்த்து வந்து உயர்கல்வி அண்ட் வந்து டென்த் பிளேஸ் வந்து அவங்க செய்கிற தொழில். நம்ம வந்து உயர்கல்வியை பொறுத்து தான் நம்மளுடைய தொழில் அமையும் இல்லையா? ஸோ அதனால இது ரெண்டுமே கனெக்டடாக இருக்க வேண்டியது இருக்குமா.
ஓகே மேம், இப்போ வந்து எலக்ட்ரானிக் படிக்கணும், electronic and communication and mechanical engineering, இது ரெண்டுமே மோர் ஓவர் வந்துட்டு ரொம்ப மைண்ட் வந்து மெக்கானிக்கலாக அவங்க லைஃப் போயிட்டு இருக்கவங்க மட்டும்தான் இந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ அதில் பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஓகே, ஆக்சுவலாக மெக்கானிக்கல் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவான். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து சனி, செவ்வாய் இது ரெண்டும் ரொம்ப ஜாஸ்தி வேணும். அண்ட் அஃப்கோர்ஸ் புதன். புதன் இருந்தால் தான் நம்ம இன்ஜினியரிங் பண்ண முடியும். ஆனால் சனியும் செவ்வாயோடைய ஆதிக்கமும் இருந்ததுன்னா அவங்க வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது வந்து electronics and communications.
Electronic.
Electronics and communications சொல்லும்போது அது வந்து ராகுவோடது தான்.
Okay
communications அப்படின்னு வரும்போதே அது வந்து ராகு சம்மந்தப்பட்டது தான். இது வந்து இந்த கிரகாஸ் வந்து நைன்த் அண்ட் டென்த், இதுதான் நான் மெயினாக திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ராகு வேணும், புதன் வேணும், அண்ட் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கமும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இன்ஜினியரிங் இல்லையா, ஸோ செவ்வாயோட ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதனுடைய ஆதிக்கங்கள் வந்து ரொம்ப நல்லா உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இருக்கும்போது அவங்க வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ காமர்ஸ் குரூப் எடுத்திருக்காங்கன்னா மேம், இப்போ காமர்ஸ் குரூப் எடுக்கிறவங்க வந்துட்டு மோஸ்ட்லி பிபிஏ பண்ணணும், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் எம்பிஏ பண்ணணும். ஸோ அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்டடாகவே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் மைண்டடாக இருந்து பிஸ்னஸ் மட்டும் பண்ணி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு எப்படி மேம் இருக்கணும்?
கண்டிப்பாக புதன் அண்ட் சூரியன் தான்.
ஓகே.
இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவங்க வந்து தன்னுடைய வேலையில ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ புதனும் சூரியனும் சேர்ந்து இருந்ததுன்னா நம்ம வந்து ஆல்ரெடி புத ஆதித்ய யோகம் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த கிரகம் வந்து நைன்த் அண்ட் டென்த்தோ செவ்வாயோட இல்லை செவ்வாயோட வீட்டில், அதாவது மேஷத்தில் இல்லைன்னா சிம்மத்தில் இது மாதிரி இடத்துல வந்து ஆதிக்கம் இருந்ததுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் மீன்ஸ் ரிலேட்டடாக படிக்க முடியும்.
இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாரும் மெடிக்கல் எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ மெடிக்கல் எடுக்கணும் அப்படின்னாவே நிறைய அதில் கேட்டகரிஸ் இருக்குது, என்ன மாதிரி கோர்சஸ் எடுக்கலாம் அப்படின்றதுல. மெடிக்கல் எடுக்கணும், எம்பிபிஎஸ் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி கிரகாஸ்லாம் எந்தெந்த இடத்துல இருந்தால் பெட்டராக இருக்கும் மேம்?
ம். கண்டிப்பா. ஆக்சுவலா மெடிக்கல் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபேஷன். எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சு முடிச்சா தான் பேரு. ஆனா எம்பிபிஎஸ் முடித்தா டாக்டர் படிக்கும்போதே, ஆ டாக்டர் படிக்கிறாங்களா? அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஆனா அது வந்து எல்லாரும் படிக்க முடியாது இல்லையா? பட் வந்து நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் சயன்ஸ் இருக்கும். அதுல வந்து சூரியன் இருக்கணும், கேது இருக்கணும். மெயினா வந்து கேது தான் அ மருத்துவக்காரன் வந்து கேது தான். ஸோ கேது வந்து சூரியனோடையோ, செவ்வாயோடையோ சேர்ந்து இந்த மாரி விருச்சிகத்துல இருந்தா, இல்லன்னா ஸ் அ சிம்மத்துல இருந்தா, அப்படி இல்லன்னா மேஷத்துல இருந்தா, இவங்களுக்கு வந்து கண்டிப்பா மெடிக்கல் அ துணை இருக்கும். அதுவும் செவ்வாவும் அண்ட் சூரியனும் சேர்ந்து கேதுவோடு இருந்தா, கண்டிப்பா அவங்க வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அந்த சர்ஜன் வரைக்கும் அவங்க படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் இருக்கு. அது கிரகாஸ் மறையாமவும் இருக்கணும். சரியா? ஸோ இதுல குருவோட பவர் வேணும். ஆனா கொஞ்சம் இருந்தா போதும். பட் முக்கியமா இவங்களுக்கு தேவை வந்து கேது, சூரியன் அண்ட் செவ்வா அண்ட் சனியோட ஆதிக்கம் இருந்தா தான் இந்த ஸ்கின் ரிலேட்டடா, அப்புறம் ஐ பார்க்கறதுக்கு, டீத் பார்க்கறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்துட்டு புதனோட ஆதிக்கமும் இருக்கணும்.
ஓகே.
தோல் சம்பந்தமான இதெல்லாம் படிப்பு படிக்கும்போது சனியோட ஆதிக்கமும் இருக்கணும். ஸோ எல்லா கிரகமும் இருக்கணும். ஆனால் முக்கியமான விஷயம் வந்துட்டு சூரியனும் கேதுவோடைய ஆதிக்கம் வந்து நமக்கு அந்த நைன்த்து டென்த்து அவருடைய கனெக்ட் பண்ணி இருக்கும்போது அவங்களால வந்து அதை படிக்க முடியும். Medical science, M B B S, M B B S ரிலேட்டடாக, அதனுடைய ரிலேட்டடாக எம்ஃபார்ம், டிஃபார்ம், பிஃபார்ம், அப்புறம் எம்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே எவ்வளோ நிறைய கோர்சஸ் இருக்குது மெடிக்கல் பொறுத்த வரைக்கும். நம்ம வெறும் எம்பிபிஎஸ் தான் நினைக்கிறோம். ஸோ அதில் நிறைய இருக்குது, எம்பிபிஎஸ்க்கு மேலேயும் நிறைய இருக்குது.
இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் வந்துட்டு எல்லாமோ எல்லாருமே வந்து விஷ் விஸ்காம் எடுக்கணும் அப்படின்னு, அதுவும் பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து விஸ்காமில் ரொம்ப க்ரேஸியாக இருக்காங்க. நிறைய பேர் ஸ்கிரிப்ட் நல்லா எழுதுவாங்க, நிறைய பேர் வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஆக்டிங் பண்ண நினைப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே இப்போ எல்லா டேலண்ட்டுமே வந்திருக்கு. ஸோ இப்போ விஸ்காம் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி கிரகாஸ்லாம் எந்தெந்த பிளேஸில் இருந்தால் பெட்டராக இருக்கும் மேம்?
ம். கண்டிப்பா சொல்றேன் வஜ்ரா. ஆக்சுவலா விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் அது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அது வந்து அவங்க படிக்கும்போதே என்ஜாய் பண்ணி படிக்கிற படிப்பு அது. அ ஏன்னா எல்லாரும் வந்து நம்ம வந்து அ ஜாலியா பண்ற விஷயத்த இன்னைக்கு வந்து ஒரு படிப்பாவே படிக்கிறோம். அதுக்கு வந்து ராகு அண்ட் சுக்கிரன். ஸோ இதனுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். டோட்டலா நீங்க வந்து கதை எழுதுறது அப்படின்றபோது கிரியேட்டிவ்னஸ் இருக்கணும். ஸோ சந்திரன் அழகு ரொம்ப ரொ- தேவை. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து சந்திரனோட ஆதிக்கமும் கண்டிப்பா தேவை. ஸோ சந்திரன், சுக்கிரன், ராகு இந்த ஆ- இந்த கிரகாஸோடைய பவர் வந்து நம்ம ஹாரோஸ்கோப்ல வந்து ரொம்ப நல்ல விதமா இருக்கும்போது அவங்க கண்டிப்பா வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் எடுத்து பண்ண முடியும். நான் மெயினாக திருப்பி திருப்பி சொல்றது நைன்த்து, ஃபோர்த்து, நைன்த்து, டென்த்து இந்த பிளேஸ்ல இந்த கிரகாஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பா சக்ஸஸ் ஆக முடியும்.
இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயமுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட என்ன டவுட்ஸாக இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அந்த வீடியோட அடுத்த நட்சத்திர கணக்கில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.